அனைவருக்கும் வணக்கம். நான் அப்படியே மலை கிராமத்துக்கு போயிட்டுருக்கேன். இந்த பயிற்சி பள்ளி நம்ம தொடங்குறோமே இல்லையா, அதுக்காக நான் போயிட்டுருக்கேன் மிதிவண்டியில். நான் மிதிவண்டியில் அப்படியே போயிட்டுருக்கேன். நான் போய் தோட்டத்துக்கு போனதுக்கப்புறம் நான் கூப்பிட்றேன். இது ஒரு மலை கிராமம். இது பாருங்கள், ஒரு மலை கிராமம் இது. இங்கே தான் அந்த மலை, கடம்பூர் மலை அடிவாரம் இது. இல்லை மேகமூட்டமாக இருக்குது. இங்கே மேகமூட்டமாக இருக்குது. கொண்டப்பநாயக்கன்பாளையம். நிறைய தென்னந்தோப்பு நிறைய இருக்குது. ஆசிரியபாளையம்.
ஒரு ஜோடி முந்நூற்றி ஐம்பது ரூபாய்ங்க. எல்லா அழகுலையும் இருக்குதுங்க. எல்லா கலர்லையும் இருக்குதுங்க. மூணு பாவாடை வெறும் இரநூத்தம்பது ரூபாய்ங்க. ஸ்பெஷல் பாவாடை ஒரு ஜோடி இரநூத்தம்பது ரூபாய்ங்க. ஆண்கள் விரும்பி அணியக்கூடிய கதர் ஷர்ட்டு ஒரு ஜோடி இரநூத்தம்பது ரூபாய்ங்க. ஆண்களுக்கான பாக்கெட் வச்ச சாக்ஸ் ஒரு ஜோடி இரநூத்தம்பது ரூபாய்ங்க. இது மட்டும் இல்லாம நம்ம விற்பனை வாரத்துல துண்டு, கால்வெளி மேட்டு, தலையணை துறை, மெத்த உரைன்னு எல்லாமே நம்ம விற்பனை வாரத்துல மிக மிக குறைந்த விலைக்கு.
ஒரு சின்ன மண்டபம். இங்கே கூட பயிற்சி வைக்கலாம் பாருங்கள். ஒரு தோட்டம் தான், இல்லை மலை கிராமம் தான். மலை தெரியுது பாருங்க இங்கே, அருமையான மலை. ஒரு மனுஷன் படுத்திருக்க மாதிரி தெரியுது பாருங்க. <laughs> இது கற்பனை பண்ணிக்க வேண்டியது தான். சிவன் படுத்திருக்கிறான், அப்புறம் விஷ்ணு படுத்திருக்காருன்னு கதை விட வேண்டியது தான். பாரு இதெல்லாம். ம் மலை கிராமத்துக்கு போயிட்டுருக்கேன். மிதிவண்டி பயணம். மிதிவண்டி பயணத்தில் மலை கிராமத்துக்கு போயிட்டுருக்கிறேன். <laughs> ரைட்.